ஆமா சார், எப்படி இருந்தாலும் நீங்க ஒரு வாட்டி வந்துட்டு போங்க.
சரி சரி. என்னாச்சு? டீச்சர் எப்போ வருவாங்க?
வந்துட்டு இருக்காங்க சார்.
என்னடா டீச்சர் வரலையா இன்னும்?
என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டு? ஏன் உன் பையன் தப்பு பண்ணியிருக்கான், உனக்கு கஷ்டமாவே இல்லையா?
இல்ல, கஷ்டப்படுற காலகட்டம்லாம் போயிருச்சு சார். இப்போ அவனை வெளியில கூட்டிட்டு போற ஸ்டேஜ்ல இருக்கேன் சார்.
திருட்டு பயல, நீ ஏன்டா இங்க நிக்கிற? நீ அங்கதானே நிக்கணும், போய் நில்றாங்க.
இல்ல சார், நானும் அப்பாவும் அவனை கூட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியா?
சார், அந்த ஃபேனை போடுங்க, கொசு கடிக்குது.
இங்க வரும்போது மாமியார் தலைய கொளுத்துனது தான் ஞாபகத்துக்கு வருது.
ஏமா இவ்வளவு லேட்டா வந்தீங்க?
குக்கரோட விசில பூனை முழுங்கிடுச்சு. நான் அது பின்னாடி ஓடிட்டு இருந்தேன்.
சரி, விசில்
விசிலும் கிடைக்கல, பூனையும் கிடைக்கல. அப்பதான்.
Good afternoon teacher.
Good afternoon
teacher. உண்மையிலேயே இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
இல்ல,
கிட்டத்தட்ட 150 வாழைத்தாறு திருடி இருக்காங்க. அதுவும் என் வீட்ல இருந்து. எவ்வளவு தைரியம் இருக்கும் இவனுங்களுக்கு.
வாழைத்தார திருடினா போலீஸ் பிடிக்கணும் எங்களுக்கு தெரியாதே.
புடிப்பேன்டா. என் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள ஒரு ஸ்டாப்லர் பின் போனா கூட நான் புடிப்பேன்டா. அந்த போட்டோ எங்க?
நான் கொண்டு வந்திருக்கேன். ஓ, என்னோடது இல்லையா?
எஸ், இவன் நெத்திலேயே குத்திட்டேன். அங்கேயே கிடக்கட்டும். இவனை பாக்குறவங்க எல்லாரும் தள்ளி போகட்டும்.
கர்த்தரே, டீச்சர்.
அவனை வாண்டட் ஆக்காதீங்க சார். எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன் தான் சார்.
டீச்சர், எங்க அப்பாக்கு அவரோட சொந்த கண்ணை விட அந்த வாழைத்தாரை தான் பிடிக்கும். அதை திருடிட்டானுங்க. இருந்தாலும் டீச்சர் சொல்லும்போது என்னால இதை தட்டவும் முடியல. வேணும்னா ஒண்ணு பண்றேன், நான் இவனை மட்டும் விட்டுறேன். மத்த பசங்களை எங்கேயே இருக்கட்டும். வாழைத்தாரை வீட்டுக்கு கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கிறேன். வாடாங்க. இன்னொரு வாட்டி உன் போட்டோ ஓட்டுற நிலைமை வந்துச்சுன்னு வை, நான் யாருன்னு பாப்பேன். போ. பெரிய இவனு நினைப்பு.
இத பாருங்க பத்ரோஸ், எப்பயும் போலீஸ் ஸ்டேஷன் வரதுக்கு எனக்கு நேரம் இல்ல. ஜனங்க என்ன நினைப்பாங்க, நான் இன்னும் மாமியார் கேஸுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் வரேன்னு. இந்த பையனை எங்கேயாவது கட்டி போடு.
இல்ல டீச்சர், ஒரு டீ குடிச்சிட்டு போலாம்.
ஆமா, இந்த டீ கடையில பழம்பொரி சூப்பரா இருக்கும்.
இந்த பழம்.
நான் போயிட்டு பூனை வயித்தை கிழிச்சு விசில் எடுக்கணும். நான் கிளம்புறேன். See you soon. வண்டி போலாம்.
அப்பா, நாம போய் பழம்பொரி சாப்பிடலாமா?
டோனி, நீ வண்டி எடு. உன்னோட பழம்புரி வீட்டுக்கு வா, வச்சுக்கிறவன். ஏறா.
தள்ளி உட்காரு.
இப்ப நான் எப்படி போறது?
டேய், நீ உன் அம்மா கூட போக வேண்டியதானடா. உனக்கு ஏதோ கேஸ் இருக்குன்னு நினைச்சேன்.
ஏய், வண்டி ஏறா, இல்லைன்னா ட்ரிபிள்ஸுக்கு ஃபைன் போடுவாங்க.
போயிட்டு வரேன்.
டேய், மெதுவா போடா, ஹெல்மெட்டுக்கு கிளிப் இல்ல, கலண்டுரும்.
போலீஸ் வண்டியில போயிடலாமா?
Stop stop. என்னடா?
இல்ல சார், லிஃப்ட் தருவீங்களா?
காவல்துறை உங்க நண்பன், ஏறு.
காவல்துறை உங்க நண்பன்றதுனால வேண்டாம், நான் ஷீலா டீச்சரோட பையன்.
அப்படியா? ஒண்ணு பண்ணு, டீச்சர் பையன் எங்கேயும் நில்லு, நாங்க போயிட்டு வரோம். வண்டி அடியா. டேய், நான் திரும்பி வர வரைக்கும் அந்த மரத்துக்கு கீழே தான் நிக்கணும்.
எவ்வளவு நேரமா இந்த மரத்துக்கடியிலே நிக்கிறேன் தெரியுமா? ஏதாவது சாப்பிட வாங்கி கொடு வா.
டோனி, அங்கே நில்லு.
இது யாரு?
மாட்டினடா என் கையில.
ஆ ஃப்ரெண்டு.
என்னடா இந்த பக்கம்?
அது நீ என்னடா இங்க?
நான் இங்க தானே ஒர்க் பண்றேன், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர். மார்க்கர் பாரு. இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
வேலை ஒன்றும் இல்லை, இப்பதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
எத்தனை நாளைக்குடா இப்படி வீட்டுல ஓசிலேயே சாப்பிடுவேன்? உன்னை பார்த்தது நல்லதா போச்சு. அடுத்த மாசம் என் கல்யாணம். உனக்கு தான் வேலை எதுவும் இல்லைல்ல, 2-3 நாள் முன்னாடியே வந்துரு.
சரி, நான் கிளம்புறேன். இவளை டாக்டர்கிட்ட கூட்டு போகணும்.
இவங்க யாரு?
என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. டைம் ஆயிடுச்சு, டாக்டர் கிளம்பிடுவாங்க. போயிட்டு வரேன். சரி, all the best for the கல்யாணம்.
Thank you.
மறக்கிற கீழே விட்டுறாத.
டேய் துரோகி,
சீக்கிரம் நட.
டேய், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். உனக்கு பிரேக்கப் ஆயிருச்சுன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா?
உனக்கு எல்லாம் தெரியுமா? எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற?
எனக்கு எல்லாம் தெரியும், சொல்லு. ஆயிடுச்சா?
சும்மா அதெல்லாம் என்கிட்ட கேட்காத, எனக்கு பிடிக்காது.
நான் தானே கேட்குறேன், சொல்லு. அவ உன்னை விட்டுட்டு போயிட்டா தானே?
அவ விட்டுட்டுலாம் போல.
அப்புறம்?
நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்.
எதுக்கு?
அவ ரொம்ப ஸ்மார்ட்டா இருந்தா. நான் வேலைக்கே போகல. அப்புறம் நம்மளா எதுக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினச்சிட்டு அவளை வேணான்ட்டேன். உனக்கு பேசுறதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா?
அப்ப நீ ஒரு பொறுக்கின்னு உனக்கே தெரியுதுல்ல? அப்ப நீ நல்லவனாக ட்ரை பண்ணு. ஒரு நல்ல வேலைக்கு போ. இன்னொரு பொண்ணு வந்தா உன் கூடயே இருப்பாள்ல, விட்டுட்டு போகாம.
பொண்ணு எனக்கு ட்ரீட் கொடுக்காம எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்காத. குழிமந்தி ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தான் போவேன். யார் அந்த பொண்ணு?
8 வருஷமா லவ் பண்ணி நான் இப்போ இவளை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
8 வருஷமா?
ஆமா.
டேய், இந்த பொண்ணு டியூஷன் கிளாஸ் போகும்போது திருடிட்டு வந்தியா?
ட்ரூ லவ்டா.
நீ என்ன ஆரத்தி எடுக்க போறியா? உள்ள போடி. இவ்வளவு வீட்டுக்குள்ளே சேர்க்க கூடாது. நானே கஷ்டப்பட்டு இந்த வீட்டுல இருக்கேன்.
நல்ல பொண்ணுதான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல?
உன் குடும்பம் வர வர நாசமா போயிட்டு இருக்க சோனி.
டேய், நான் ஓகே தானே?
நீ சூப்பரா தான் இருக்க.
ஐயோ
ஐயோ அப்பா,
என்னாச்சுங்க? என்னாச்சு?
பத்ரோஸ், நீங்க போக போறீங்களா? அப்ப நீங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடு, நிலம், இந்த டென்ட் இருக்கிற இடத்தெல்லாம் என் மேல எழுதி வைக்கிறீங்களா?
இது ஒன்றும் அட்டாக்லாம் இல்லை, அப்பாவுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். வேலைக்கு போகணும், அப்பதான் உயிர் வாழ முடியும்.
எல்லாரும் இப்படி பார்த்துட்டு இருக்காம என் பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்கடா.
Dad, I not talk to you. Just come, I have solution. வாங்க. எப்படினாலும் அவன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டான். ஆனா அவங்களுக்கு சட்டப்படி கல்யாணம் பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ணலாம்?
உன்னை வீட்டுக்குள்ள வராதடான்னு நான் சொன்னேன்.
பத்ரோஸ், அவனை நல்லா அடிச்சு போடு.
டேய் தம்பி, வீடியோ எடுக்கலையா?
பேசாம போங்க.
மெமரி ஃபுல் ஆயிடுச்சு.
என்ன பாத்துட்டே இருக்க? குடும்பத்துல இருந்து இவ்வளவு தூக்கி போடுடா.
நான் போக மாட்டேன். திரும்பி வீட்டுக்கு போனா என் அம்மா என்ன கொன்னுடுவாங்க. எனக்கு பாணி கூட வாழ்ந்து செத்தா போதும்.
கர்த்தரே. டேய், ஆளுங்க அதிகமாறதுக்குள்ள எங்கேயாவது போய் விட்டுட்டு வந்து தொலைடா.
அதாவது ஆளெல்லாம் இங்க கம்மியா இருக்குன்னு தான் சொல்றாங்க. நீங்க வரும்போது 4-5 பேரை கூட்டிட்டு வந்துரு.
டேய் சிபி.
சரி வரேன்டா.
சிபி அண்ணா.
டேய்
வா, இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து கூட்டிட்டு போனோம்.
என்னடா? டேய், நீ போய் நம்ம கார் எடுத்துட்டு வா.
எந்த காரு?
இல்ல.
யார் காரு?
உன்னோட காரு, நீல காரு.
என்னடா
என் பக்கத்துல நிக்காத, ஓடி போயிடு.
உங்க அம்மாவை கட்டி போட முடியுமா?
இவ தான் அந்த ஓடி போன பொண்ணு.
சோனி, அங்க ஊர்க்காரங்களாம் கூடியிருக்காங்க, நம்மளை அடிக்கிறதுக்கு நினைக்கிறேன். நான் வெளியே இறங்க மாட்டேன்.
நான்லாம் வரமாட்டேன். இவ அம்மாவுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது.
அதுக்கு நம்ம அம்மாக்கு ஒன்று பிடிக்காதே.
உன்னை பிடிக்கிறதுக்கு நீ என்ன ஆர்கன் டொனேஷன் பண்ணிட்டு வந்து நிக்கிற?
இப்படிப்பட்ட டாஸ்க்லாம் கம்ப்ளீட் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு பவர் கிடைக்குது. நான் இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி ஃபுல் பவர் ஆகுறேன் பாரு.
இது என்ன வீடியோ கேம் சம்மந்தப்பட்ட கேஸா?
டேய் பாத்துடா.
இறங்கு இறங்கு.
நீ வரலையா?
இல்லை, நான் இங்கே இருக்கேன்.
வணக்கம் வணக்கம். குஸ்ரதி அக்கா, ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். அங்கே நிற்கிறது தான் எங்களோட சின்ன தம்பி பாணி. அவனோட உயிர் தான் அவ. Cute couple. அவரை இன்னும் வெயிலில் நிற்க வைக்கணுமா?
ஒரு நிமிஷம் இரு.
தேங்காய் சுத்தி போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, ஆர்த்தி எடுக்க போறாங்க. ஓ, தென்னை மரம் வெட்டி தான் தேங்காய் போட போறீங்களா?
நில்லுடி. ஏய், நில்லுடி, அங்கேயே நில்லுடி. ஏய், நில்லு சொல்றல.
நில்லுங்கக்கா.
ஏய், இறங்குடா. நீ போடா. இறங்குடா சொல்றல. ஏய், என்னடா பாக்குற?
நான் என்ன பண்றது? நான் தான் அப்பவே சொன்னேன் உங்க அம்மா இந்த மாதிரி பண்ணுன்னு.
இறங்கி வாடி. அப்ப இரு, உன்னையும் வெட்டுறேன். நில்லுடா, நில்லுடா சொல்றல. டேய், நில்லுடா. டேய், நில்லு சொல்றல. ஓடாத.
அண்ணா, நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், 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 வரேன்.
கடலுக்கு போனது உன்னோட அதிர்ஷ்டம். போய் லட்சத்தீவுல பொழைச்சுக்கோ. அடுத்து யாரு? டேய், நில்லுடா. எங்கடா ஓடுற? நில்லுடா. நில்லுடா சொல்றல.
வேண்டாம்,
நீங்களே யாருடா?
அழாதீங்கக்கா. எங்க வீட்ல இருக்கவங்கள கூட்டிட்டு வந்து நான் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்துறேன்.
ஊருக்காரங்க முன்னாடி இப்படி இறங்கி போகாதடா.
டேய், உன் நாக்க வெட்டுருவேன், தள்ளி போடா. அக்கா, நீங்க சத்தம் போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம என்னன்னா லாஜிக்கா பண்ணலாம்.
அதுவும் சரிதான். டேய், உன்னோட பேர் அட்ரஸ்ல எழுதி கொடுத்துட்டு போனா போதும். உனக்கு 18 வயசு ஆகட்டும், அப்ப நான் உன்னை இங்க இருந்து கூப்பிடுறேன். அப்ப வந்தா போதும். உன்னோட வீடு எல்லாம் எங்க? உனக்கு என்னதான் வேலை?
அண்ணா, வீடு வளப்பல தான். அப்புறம் வேலை அது என்ன?
வேலைலாம் ஒண்ணும் இல்லண்ணே, எனக்கும் இல்ல அவனுக்கும் இல்ல.
நல்லா இருக்கு.
கல்ஃபர் போறியாண்ணா?
எவ்வளோ ஒரு மோசமான ஃபேமிலிடா என்னோடது.
அது உனக்கு இப்பதான் புரிஞ்சதா? அதெல்லாம் எனக்கு புரிஞ்சு வருஷமாச்சு.
குடிச்சிருக்கியா?
டேய் போதும் போதும் போதும்டா.
100 ரூபா கூகுள் பே பண்ணு.
ஆ, வந்துட்டியா? எப்படி இருந்துச்சு உன் ஹைதராபாத் ட்ரிப்பு?
நைட்டு மகளும் வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி டயர்டா இருக்குடா.
டேய் சொல்லலையா? உன்னோட பொண்ணு மேட்டரா?
அப்புறம் சொல்றேன்.
நம்ம நாளை பின்ன பாத்துக்கணும்டா. நானே சொல்றேன்.
ஓ, உங்க அண்ணனை வெட்டி போட போனியே அந்த கேஸா?
என்னடா அருணே, நம்ம டோனிக்கு ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சுடா.
ஏன்னா கண்டினியூ.
ஆனா அந்த ரிலேஷன்ஷிப் நடக்காதுடா.
எப்பதான் இவனோட ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
அது இல்லடா. டேய், நம்மளோட ஃப்ரெண்டுக்கும் அந்த பொண்ணை பிடிக்கும்டா. அப்ப இவன் என்ன சொல்றானா, பேசாம விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு இவன் சொல்றான். என்ன பண்றதுன்னே தெரியலடா.
பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கா?
அவளுக்கு அவனை பார்த்தாலே பிடிக்காதுடா.
அப்புறம் என்ன பிரச்சனை? பொண்ணுக்கு இவனை தானே பிடிக்கும்.
இவனை தானே பிடிக்கும்.
அப்ப ப்ரொசீட் பண்ற. அப்புறம் ஏதோ ஃப்ரெண்டு நீங்க யார் அவன்?
யார் அவன்?
டேய், அவன் இடத்துல நான் இருந்தேன் வச்சுக்கேன், உன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உனக்காக நான் அவளை விட்டு கொடுத்துருப்பேன்டா. அதான ஃப்ரெண்ட்ஷிப்.
சூப்பர்ரா.
ஆமா.
அப்ப நீ என்ன பண்ற, அப்படியே பண்ணு. நீயும் அப்படியே பண்ணு, விட்டு கொடுத்துரு. இல்ல நீ தாண்டா அந்த பையன், அந்த பொண்ணு அம்மு.
அம்முவா?
டேய், நான் அன்னைக்கு ஹைதராபாத் போன டைம் பார்த்து நீங்க எனக்கு இப்படி ஆப்பு வச்சிட்டீங்களேடா. இது நடக்காது டோனி, நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன்.
டேய், நீ ஒத்துக்கணும்டா. இல்ல அப்படிலாம் இல்ல, ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும்டா.
அப்படின்னா அவளை இவங்க கூட அனுப்பி வைக்கிறேன்டா. நீங்களா ஒன்னாயிட்டீங்களே.
டேய், எனக்கு எதுவும் தெரியாது.
வாயை திறக்காத.
விநாயகர் மேல சத்தியம்.
நான் உயிருக்குள்ள காதலிக்கிற பொண்ணுடா அம்மு, அது உனக்கு தெரியும் டோனி.
அருண், நான் உன்கிட்ட சொல்லன்னு தான்டா வந்தேன்.
டேய் அருண், நில்றா.
போதும்டா உங்க கூட இருக்கிற சகவாசம்.
நீ வருத்தப்படுறியா?
ஆமாண்டா, வருத்தமா இருக்கு. நீங்க என்கிட்ட எதுவுமே சொல்றது இல்லையே.
உன்னை கேட்கல, நீ வருத்தப்பட்டா எந்த நாய்க்கும் வருத்தம் இல்ல. நீ வருத்தப்படுறியாடா?
நானாவது ஒழுங்கா சொல்லி அவனுக்கு புரிய வச்சிருப்பேன். இடையில பூந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டியாடா.
ஏ, அவன் இப்படிலாம் பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லடா. அவன் எல்லாத்தையும் ஒழுங்கா புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன்.